அப்பனா முருகன் தமிழ்நாடு தமிழ் கடவுள் மட்டும்தான், சரிதானே?
தமிழ் கடவுள் மட்டும் இல்லை, அப்போ துபாயில் அவர் கடவுள் இல்லைங்களா?
நீ இந்தியா மற்ற இடங்களை பத்தி
அவர் அப்போ என் சிலையை வச்சு கும்பிட்றாங்க இல்லைங்களே? முருகர் சிலையை வச்சு தானே கும்பிட்றாங்க. அப்போ அவர் உலக தெய்வம் தானே போற்ற பண்ணணும் ஐயா. ஒரு கண்டத்துலேருந்து ஒரு கண்டத்தை மாதிரி அவர் கும்பிடுறாங்க. அப்போ உலக கடவுளாக அவர் ஏன் இருக்கக்கூடாது?
இந்தியாவில மற்ற பகுதியில முருகன் கடவுள்,
இப்போ இயேசு வந்து நிறைய நாடுகளில் கும்பிடுற பொழுது அவர் இப்போ உலக கடவுளாக ஆகிறாரு. அதே மாதிரி முருகரை கும்பிடும் பொழுது உலக கடவுள் ஆக முடியாதா? அமெரிக்காவில் கும்பிடுறாங்க, தமிழ் மக்கள் கும்பிடுறாங்க,
இந்திய இந்திய இந்தியாவில் இருக்கிற மற்ற பகுதிகளில் முருகனை வணங்குவதில் நீங்களே சொல்றீங்க இல்ல?
வணங்கலாம். நான் போகல, நான் பார்க்கல. இங்கே தமிழ்நாட்டில் நான் அதிகமாக பார்த்துருக்கேன், நான் சொல்கிறேன்.
மற்ற மாநிலங்கள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா முருகன்கிற கடவுளை இந்தியாவின் மற்ற பகுதிகளில் வணங்குவதில்லையே.
ஆ வணங்குவதில்லை நம்ம எப்படி சொல்ல முடியும்? வணங்கலை, நாங்கள் நம்ம பார்த்தா தானே.
இல்ல நம்ம பார்க்கிறோம்ல. நீங்க அப்படின்னா முருகன் தமிழர்களுக்கான கடவுள், ராமர் மற்ற வட இந்தியாவில் பல்வேறு பகுதிகளுக்கான.
ராமர் மட்டும் கும்பிடலங்க ஐயா, இந்திய கடவுள் ராமர்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் ராமர் கும்பிட்றீங்களா? சரி, அப்படியே இந்திய கடவுள்னு வச்சுருந்தா கூட ஒரு ஸ்டேட்ல ராமர் கும்பிடலனா கூட ராமர் ஒத்துக்கலன்னு தான் சொல்ல முடியும்.
Stalin Bharathi என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்து வந்து உலகமெல்லாம் வணங்குறாங்க, அது உலக கடவுள் அப்படின்னு. அப்போ முருகர் வந்து தமிழ் கடவுள், தமிழ்நாட்டில் இந்துஸ் வந்து அதிகமாக வணங்குற கடவுள் வந்து முருகர் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு கடவுள் இருந்துட்டு அவங்கள வழிபட்டு வழிபடுறது மட்டுமே வழிபடுறது மட்டுமே நம்முடைய வாழ்க்கையாக இருந்தால் அப்போ வேற என்ன வேலையை நம்ம செய்யுது? ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு கடவுள் வச்சுக்கப்போ, தமிழுக்கு ஒரு கடவுள், தெலுங்குக்கு ஒரு கடவுள் கடவுள், சைனாவுக்கு ஒரு கடவுள், பிரெஞ்சுக்கு ஒரு கடவுள், அதே மாதிரி மொழிக்கு ஒரு கடவுள் இருந்துட்டு போட்டோம், அப்புறம் ஜாதிக்கு ஒரு கடவுள், இந்த மாதிரி கடவுள்கள் தான் பெருத்துக்கிட்டு போகிறது, பெருத்துன்னு போகிறாங்க. ஆனால் கடவுளுடைய வழிபாட்டு தலங்கள் தான் தங்களுடைய வருமானத்தை அதிகமாக்கின்னு போகிறாங்க போது. ஆனால் மனித வாழ்க்கையோட நிலைமை நினச்சி பாருங்க, நம்முடைய வாழ்க்கையை நினச்சி பாருங்க, இது ஒரு முன்னேற்றம் இருக்குதா? அப்போது ஆளுக்கு ஒரு வாழ்க்கை வாழும், ஆளுக்கு ஒரு கடவுள், ஆளு ஆளுக்கு ஒரு வாழ்க்கை, அவ்வளோதான். ஆ எந்த கடவுளுடைய எந்த கடவுள் கோட்பாடு சொ சொன்னாங்க, இந்த கடவுளுடைய கோட்பாடு, இயேசுடைய கொள்கை கோட்பாடு இது, இதை பின்பற்றினா நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் சொல்றது. இயேசுவை இயேசுவை பற்றி புகழ்ந்து பாடுவாங்களே, பெருமை பேசுவாங்களே தவிர ஒரு அதுலேருந்து இயேசுடைய வாழ்க்கையிலேருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு ஒப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்றது கிடையாது. அந்த மாதிரி மொழிக்கு ஒரு கடவுள், மாநிலத்துக்கு ஒரு கடவுள், நாட்டு நாடுகளுக்கு நாட்டு நாட்டுக்கு நாடு ஒரு கடவுள் இருந்தால், இப்போ இந்த கடவுள்களே வழிபாட்டு தலங்களே பெருத்துக்கிட்டு போனால் நம்முடைய வாழ்க்கைக்கு வீணாக சிரித்துக்கிட்டு போகுது. வழிபாட்டு தலங்கள் பெருத்துக்கிட்டு போகுது, அதிகரிச்சுட்டு போகுது, நம்முடைய வாழ்க்கை சிரித்துக்கிட்டு போகுது. கடவுளை பற்றி அதிக நேரம் நம்ம பேச வேண்டும், பேசின்னு இருக்கோம், அது அவரை பற்றி ஆராய்ச்சிகள் அதிகமாக போயின்னு இருக்குது. ஆனால் மனுஷ வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கைக்கு ஆராயறது கிடையாது. நம்முடைய சரீரத்தினுடைய அங்கங்கள் அவயவங்கள் எல்லாம் சரியாக செயல்படுதா, அது எப்படி ரிப்பேர் ஆகாத பார்த்துக்கிறது, அதை அதை சரியாக பார்த்துக்கிறதுக்கு எந்த கடவுள் சொல்லுது?
நம்முடைய சரீர கோட்பாடு, கடவுள் கோட்பாடு என்ன, சரீர கோட்பாடு என்ன, மனித சரீர கோட்பாடு என்ன, கடவுளுடைய கோட்பாடு என்ன, அதெல்லாம் ஆராயறது கிடையாது. கடவுள் பெருமையும் காணிக்கைகளையும் பூஜைகளையும் தான் பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க செஞ்சுட்டு இருக்காங்க இது வரைக்கும். ஆனால் ஒரு கடவுளை மையமாக வச்சு கல்வியை விளக்கணவங்க யாரும் கிடையாது. வசனத்தை, bible வசனத்தை மையமாக வச்சு வாழ்க்கையை விளக்கணுங்கிற ஒருத்தரும் கிடையாது. வேதத்தை மையமாக வச்சு நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டவங்க இது வரைக்கும் யாருமே இல்லை. அதனால் நமக்கு உலகத்தில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, மகன் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் போது, ஒவ்வொரு இந்த உலகத்தை புரி பெருந்த ஒவ்வொரு வாழ்க்கை புரிஞ்சுக்கணும். ஆனால் புரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சிக்காததுனால இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. எந்த பிரச்சனை எப்படி தீர்ப்பது, அது தீர்வுக்கு என்ன வழி, என்ன மருந்து, அந்த அந்த இந்த வறுமை என்ற வியாதிக்கு என்ன மருந்து, அதை கண்டுபிடி. வறுமை என்ற வியாதி போறதுக்கு என்ன மருந்து, அதை கண்டுபிடிக்கணும். வறுமை எதனால வருது? பணம் இல்லைன்னா வறுமை வருது. எந்த கடவுள் கல்வியை படித்தா முன்னுக்கு வரலாம், காசு சம்பாதிக்கலாம், எந்த கடவுள் க கல்வி கற்றா காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லுது, அந்த அது எந்த கடவுள், அதை ஆராய்ச்சி பண்ணணும். அப்பதான் இன்னைக்கு எல்லாருமே கடவுளை கும்பிட்றோம், அவங்க வழிபாட்டு தலங்களுக்கு போகிறோம், மணிக்கணக்கில் செலவு பண்ணுறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை எந்த கடவுள் முன்னேற்றத்துக்கு வழிகாட்டுது என்றது ஆராயறது கிடையாது. அது ஒரு சடங்காகவே போயின்னு இருக்குது. இது ஒரு கடவுள் வழிபாடுன்றது, கடவுள்ன்றது ஒரு சடங்காக போயிடுது. ச கடவுள்ன்றது ஒரு சாஸ்திரம். கடவுள் கடவுள் வந்து ஒரு கோட்பாடுக்குரியவர். நம்முடைய வாழ்க்கை கோட்பாடும் அந்த கடவுள் கோட்பாடும் ஒன்றாக இருக்கணும். அது அதுல அதுதான் bible சொல்லுது. இது வந்து Bible secret. This is a Bible secret. இது வந்து மறைஞ்சிருக்கிறது, யாரும் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. யாரோ எந்த பெரிய பிரசங்கியாரோ எந்த bible வேத ஆராய்ச்சியாளரோ bible வந்து கல்வி மையமாக வச்சு எழுதப்பட்டதுன்னு யாரும் சொல்றது இல்லை, சொன்னது கிடையாது. ஏன்னா அது யாருக்கும் புரியல. புரியாத புதிர் புத்தகம் bible. புரியாத ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு விளக்கம், வழிபாடு, இறை வழிபாட்டு தங்களை தலங்கள் அதிகரிச்சுன்னு போகுது, கடவுள் சாமிகள் அதிகரிச்சுன்னு போகுது, விதவிதமான வழிபாடுங்க, விதவிதமான வழிபாடு. ஒருத்தர் தேங்காய் உடைச்சா, ஒருத்தர் பூசணிக்காய் வெட்டுறா, ஒருத்தர் ஜெபம் பண்றா, இந்த மாதிரி விதவிதமான வழிபாடு. பூஜை செய்வது உயிரில்லாத உயிரில்லாததுக்கு காசை செலவு பண்றான், கண்ணில் காணாத கடவுளுக்கு காசை கொட்டி கொட்டுறாங்க. ஆனால் கண்ணெதிர நிற்கும் மனிதனை யாரும் கண்டுக்கிறது கிடையாது. கண்ணெதிர நிற்கும் கணவனை யாரும் கண்டுக்கிறது கிடையாது. கண்ணெதிரே இருக்கும் மனைவியை யாரும் கண்டுக்கிறது கிடையாது. கண்ணெதிரே இருக்கும் பிள்ளைகளை யாரும் கண்டுக்கிறது கிடையாது. இதனால இன்னைக்கு குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லை, ஒரு வளமான வாழ்க்கை இல்லை, எதிர்காலம் சீரழிஞ்சு கெட்டு போகுது, எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்குது. எனவே மக்களே, இது போல நம்ம பகுத்தறிவோடு சிந்தித்து வளமான வாழ்க்கை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.